ஜேஎன்யூவில் மரணமடைந்த முத்துகிருஷ்ணன் உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்த மத்திய இணையமைச்சர் pon.radhakrishnan மீது இளைஞர் ஒருவர் செருப்பை வீசினார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் படித்த தமிழகத்தை சேர்ந்த மாணவர் முத்துகிருஷ்ணன் கடந்த இரு தினங்களுக்கு முன்னர் மர்மமான முறையில் மரணமடைந்தார். அவருடைய மரணம் தொடர்பாக நீதி விசாரணை வேண்டும் என்று தமிழகத்தை சேர்ந்த தலைவர்கள் அனைவரும் வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் அவரது உடல் டெல்லியிலிருந்து விமானம் மூலம் நேற்றிரவு சென்னை வந்தது. இன்று காலை முத்துகிருஷ்ணனின் சொந்த ஊரான சேலம் சாமிநாதபுரத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்நிலையில் அவரது உடலுக்கு மத்திய இணையமைச்சர் pon.radhakrishnan அஞ்சலி செலுத்தினார். அவர் அஞ்சலி செலுத்திவிட்டு செய்தியாளர்களிடம் பேசுவதற்காக நின்றபோது இந்திய மக்கள் முன்னணி அமைப்பை சேர்ந்த சாலமன் என்ற இளைஞர் pon.radhakrishnan மீது செருப்பை வீசினார். அவர் திருவள்ளுவர் மாவட்டத்தை சேர்ந்தவர். இதனையடுத்து காவல்துறையினர் செருப்பை வீசிய சாலமனை கைது செய்தனர். பொன் ராதாகிருஷ்ணனை பத்திரமாக அந்த இடத்திலிருந்து அழைத்து சென்றனர். சாலமன் கைதை கண்டித்து ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.